MERCURY channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம இன்ஸ்டாகிராம்ல வந்து கலக்கிட்டு இருக்க ரெண்டு குட்டீஸை பத்தி தான் பார்க்க போறோம். அவங்கள்ட்டே பேசி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஹாய், ஹலோ, வணக்கம்.
Hi ma'am.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி?
உங்க பேர் என்ன?
என் பேர் வந்து நிஷிதா முனுசாமி.
திரும்ப சொல்லுங்க.
நிஷிதா முனுசாமி.
நிஷிதா முனுசாமி.
சாமி.
உங்க பேரு?
என் பேர் வந்து தக்ஷிதா.
தக்ஷிதா. ஓகே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
நான் 8th standard படிச்சுட்ருக்கேன். என் தங்கச்சி வந்து 6th standard படிச்சுட்ருக்கா. எங்களுக்கு டான்ஸ்னால் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதனால் எங்கள் டேலண்ட்டை வந்து வெளிப்படுத்தணுன்றதுக்காக எங்கள் அப்பா வந்து இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம், யூடியூப்பை பற்றியாக வெளிப்படுத்தணுன்றதுக்காக வீடியோஸ்லாம் போட ஸ்டார்ட் பண்ணோம்.
கும்பகோணம் சந்தையில் மஜாவாய் நிக்கிறிய பஞ்ச.
வீடியோஸ்லாம் வந்து நானே தான் கோரியோ பண்ணுவேன். அவங்க வந்து டான்ஸ் கிளாஸுக்கு போனால் வந்து சொல்லித் தருவாங்க அவங்க.
கோரியோ பண்ற அளவுக்கு டான்ஸ் ஆட தெரியுமோ? ஓகே, நீங்க எந்த வயசுல இருந்து ஆட கத்துக்கிட்டீங்க? இல்ல எப்ப ஆட ஸ்டார்ட் பண்ணீங்க?
நான் சின்ன வயசுலேருந்தே
எங்க நீங்க இப்பவும் சின்ன வயசு தான். ஓகே, ஆக்சுவலி எங்க இருக்கு உங்க வீடு? எந்த ஊரு?
நாங்கள் வந்து திருச்சியில் வந்து பிஹெச்எல்ல இருக்கோம். அங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர், ஒரு 1.5 hour ஆகும். அங்கேருந்து டவுனுக்கு போயிட்டு அங்கே டான்ஸ் கிளாஸு டான்ஸ் ஆடிட்டு 9 o'clock தான் வீட்டுக்கு வருவோம்.
நிறைய வீடியோஸ்ல பார்த்துட்டு உங்க தங்கச்சி எல்லாம் என்ன நினைச்சிருக்காங்க, இது பாய் தான் போல, இது பையன் அப்படிதான் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. பட் ஆக்சுவலி நீங்க கேர்ள் இல்ல. ஓகே, உங்களுக்கு பாய் மாதிரி ஆடுறது பிடிக்குமா இல்ல கேர்ள் மாதிரி ஆடுறது பிடிக்குமா?
எனக்கு ரெண்டுமே பிடிக்கும்.
ரெண்டுமே பிடிக்கும்.
அவள் வந்து ஹேர் கட் பண்ணா, அதனால வந்து அவளை பாயாகவே போட்டுடலான்னு டிசைட் பண்ணிட்டோம். எனக்கு வந்து கொஞ்சம் ஹேர் இருக்கிறதுனால நான் கேர்ளாகவே இருந்துக்கலாம், அது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயாவது அவளை வந்து ஏதாவது தூக்கி ஆடணும் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா மட்டும் அவளை வந்து கேர்ளாக போட்டு அதை க்யூட்டாக எக்ஸ்ப்ரெஷனாக அவளை காமிச்சது.
இது வரைக்கும் என்னென்ன ரியாலிட்டி ஷோஸ் இல்லைன்னா என்னென்ன காம்படிஷன்ஸ் அட்டன் பண்ணியிருக்கீங்க?
நான் வந்து ஸ்கூல் மூலியமாக காம்படிஷன் போவேன். அதே மாதிரி புதுயுகம் சேனலில் வந்து ஆடவா பாடவான்ற டான்ஸ் ஷோக்கு போனேன். அங்கே போய் டைட்டில் வின்னர் ஆகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அவ்வளோதான். சன் டிவியில் வந்து ஒரு வாட்டி ஆடியோ லான்ச்சுக்கு வந்து டான்ஸ் பேக் டான்ஸராக போயிருக்கேன்.
ரெண்டு பேருமே பொண்ணுங்க அழகா ஆடுறாங்க. நிறைய பேரண்ட்ஸ் படிப்புல மட்டும் தான் கான்சென்ட்ரேட் பண்ணணும், அதர் கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லாம் கொஞ்சம் மூட்டை கட்டி வைங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் நீங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கீங்க. சோஷியல் மீடியால ஒரு போஸ்ட் பண்றதாகட்டும், இல்ல எல்லாமே அவங்களுக்கு டான்ஸ் கிளாஸ் அனுப்பி அவங்கள படிப்புக்கும் கரெக்டா ஈக்குவலா ஸ்பேஸ் கொடுத்து எல்லாமே பண்றீங்க. எந்த ஏஜ்ல உங்களுக்கு தெரிய வந்தது ரெண்டு பேருக்கும் டான்ஸ் தான் உயிர் அப்படிங்கிறது?
பாப்பா வந்து பாலஹரன் ஒரு ஸ்கூல் ப்ளே ஸ்கூலுக்கு ஒன்று போயிட்டு இருந்தா. அங்கே ஆனுவல் டே நடக்கும்போது மிஸ்ஸு வந்து பாப்பா ஆடுறதை பார்த்து இவ சூப்பராக ஆடுறா. அப்போ வந்து நான் ஒரு எமர்ஜென்சியாக ஊருக்கு வர வேண்டியது இருந்துச்சு. அப்போ வந்து இல்லை மேம் என்னால் டான்ஸ் ஆட முடியாது நான் போகிறேன்னு சொன்னால், இல்லை இல்லை அவள் இருந்தே ஆகணும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அப்போ மேம் சொன்னாங்க. அப்போ ஆனுவல் டேல இவ மட்டும் நல்லா ஆடினான்னு சொல்லி முடிஞ்சதுக்கப்புறம் மேம் வந்து இவ டான்ஸ் ஆடுறது நீங்கள் விடவே கூடாது, நீங்கள் அவளை நல்லா அவள் சூப்பராக ஆடுறா நல்லா மேலே வருவான்னு அந்த மேம் சொன்னதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து அவள் டான்ஸ் ஆடுறதை கண்டுபிடிச்சோம்.
இப்போ பாப்பா எல்லாம் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய பேர் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸோட போய் விளையாடுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாம இப்படி டான்ஸ் ப்ராக்டிஸ் எல்லாம் போறாங்க, என்னைக்காவது வந்து ஃபீல் பண்ணிருக்கீங்களா? நார்மலா போயிட்டு ஒரு 4 நாள் விளையாடுங்களா அந்த மாதிரி எல்லாம்?
ஃபீல் பண்ணியிருக்கேன் மேம். நான்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன். அதாவது இந்த வயசு சின்ன வயசு குழந்தைங்க இதுதான் ஆட வேண்டிய விளையாட்டெல்லாம் ஆட வேண்டிய வயசு. இப்போ எந்த நேரத்தில் நம்ம கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணுறோமோன்னு கூட எனக்கு சில நேரத்தில் தோணியிருக்கு. பட்டு இப்போ என்னுடைய ஏஜ்லாம் நான் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துக்கு நான் இப்படி தான் இருந்தேன். நான் எனக்கு கொஞ்சம் அந்த நேரத்தில் இந்த மாதிரி யாராச்சும் கொஞ்சம் ஐடியா கொடுத்து எனக்கு பண்ணியிருந்தாங்கன்னா நான் இன்னும் கொஞ்சம் டாப்பில் வந்துருக்கலாம்னு கூட எனக்கு தோணுது. இதுலேயே நமக்கு ஏதாவது ஒரு சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதா, பிள்ளைங்களுக்கு ஏதாவது இதை வச்சு நம்ம ஏதாவது கொஞ்சம் டெவலப் பண்ண முடியாதா, இல்லை கேரியரே ஃபுல்லாக பிள்ளைங்களுக்கு இதுவாக ஆயிராதா அப்படின்றதான் நாங்கள் நினச்சி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இப்போ சினிமாவில் பெருசாக நடிக்கணும் அப்படின்னு கூட ஆசையெல்லாம் கிடையாது. ஒரு கொரியோகிராஃபர் ஆனால் போதும், இல்லை டான்ஸ் குழு அந்த மாதிரி ஏதோ ஒன்று ஓரளவுக்கு இருந்தால் கூட போதுமானதுன்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
எந்தெந்த இடத்துல ரொம்ப பெருமையா ஃபீல் பண்ணீங்க? ச்சே, என் பொண்ணுங்க இவ்வளோ சின்ன பிள்ளைங்க தான், ஆனா இந்த இடத்துலயே என்னை அவ்வளோ ப்ரௌடா ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க அப்படிங்கிறது.
அது பார்த்தீங்கன்னா இப்போ புதிய யுகம்லாம் போனப்போ காம்படிஷன்லாம் போனப்போ ஒவ்வொருத்தரும் அந்த டான்ஸு பார்த்தோன்னா எங்களுக்கு ஒரு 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 நல்லா இருந்துச்சு. ஒரு ஒரு இது மாதிரி என்கரேஜ் மாதிரி பண்ணுறாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதாவது எங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் அந்த டான்ஸ்னால் எதுக்கு இது தேவையில்லாத வேலை, அது மட்டும் இல்லாமல் பொம்பளை பிள்ளைங்கன்னா இது தேவையே இல்லாத வேலை அப்படின்றதெல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்போ ஒரு 100% எடுத்தீங்கன்னா 90% இப்படி தான் சொல்லுவாங்க, நெகட்டிவாக தான் சொல்லுவாங்க. அது பொம்பளை பிள்ளைங்களாம் டான்ஸே தேவை கிடையாது, ஒன்லி படிப்பு கொடுங்க, படிப்பு மட்டும் போதுங்க, மற்ற இதெல்லாம் தேவையே கிடையாதுங்க அப்படின்றாங்க. ஆனால் இப்போ நான் அதை தாண்டி இங்கே புதியவங்கள்லாம் வந்தால் பிறகு தான் நிறைய பேர் சொன்னாங்க, பரவாயில்ல இதுலேயே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்து நிறைய பேர் இது பண்ணுறீங்க, இது நல்லா பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணது இந்த புதிய வந்ததுலேருந்து.
அப்பா அம்மா எந்தெந்த இடத்துல உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க? மற்ற பேரண்ட்ஸ் எல்லாம் இப்படி சொல்லுவாங்க, ஆனா என் பேரண்ட்ஸ் ரொம்ப சப்போர்ட்டிவ், அந்த மாதிரி என்னென்ன விஷயத்துல எல்லாம் பயங்கர சப்போர்ட்டிவ்?
இந்த மாதிரி டான்ஸ் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, டான்ஸ் கிளாஸ்க்கு நீ போகாத, உனக்கு படிப்பு மட்டும்தான் முக்கியம்னு எல்லா அம்மாவும் சொல்லும் போது எங்கள் அம்மா அப்பா எதுவுமே அப்படி வேணாம், உனக்கு டான்ஸும் அதர் கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸும் இருக்கணும், அதே மாதிரி ஸ்டடீஸும் இருக்கணும். ஸ்டடீஸ் தான் ஃபஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு தான் அதர் கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ். அதனால நீ படிப்பும் நல்லா படிக்கணும், அதே மாதிரி டான்ஸும் ஆடணுன்றதுக்காக டான்ஸ் கிளாஸ் போ, படி. என்னை ட்ராயிங் கிளாஸ் கூட சேர்த்து விட்டாங்க. நான் ட்ராயிங்கும் நல்லா வரைவேன்றதுக்காக ட்ராயிங் கிளாஸும் சேர்த்து விட்டாங்க. அதே மாதிரி நல்லா மாஸ்டர் ஆகு. அப்பாவுக்கு கொஞ்சம் சிலம்பம் தெரியும், அதனால எனக்கு சிலம்பமும் சொல்லிக் கொடுத்தாங்க.
யார் உங்களுக்கு பெரிய இன்ஸ்பிரேஷன் டான்ஸை பொறுத்த வரைக்கும்?
பிரபுதேவா மாஸ்டர், அதே மாதிரி கலா மாஸ்டர், பிருந்தா மாஸ்டர், அதே மாதிரி சாய் பல்லவின்றவங்க தான் ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்காங்க. ஏன்னா அவங்க doctor and also actor and a dancer. அந்த மாதிரி தான் நானும் இருக்கணும். ஒரு கோரியோகிராஃபராகவும் இருக்கணும், சினி கோரியோகிராஃபர், ஒரு மாஸ்டரு, அதே மாதிரி டாக்டராகவும் இருக்கணும்னு ஆசை.
உங்களுக்கு என்ன ஆகணும்னு ஆசை?
எனக்கு டாக்டர் ஆகணும்.
ரெண்டு பேருக்கும் டாக்டர் ஆகணும் ஆசையா?
நிறைய வீடியோஸ்ல பிள்ளைங்களை வந்து பசங்க தான் நினைச்சிட்டு இருக்காங்க. நீங்க வந்து அந்த மாதிரி டிஸ்கைஸ் பண்ணி அந்த மாதிரி மாறு வேஷம் போட்டு தான் பாப்பாவை ஆட வச்சு வீடியோஸ் நம்ம பார்த்திருக்கோம். பாப்பா கூட லைக் கேர்ள் கெட்டப்லேயே தான் இருக்காங்க. இவங்க நிறைய வீடியோஸ்ல பாய் கெட்டப்ல ஆடுறதை நம்ம பார்த்திருக்கோம். அது எதனால இவங்க ரொம்ப குட்டியா இருக்கனால பாய் கெட்டப்பா இல்ல?
இல்லை, ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஐயோ ரெண்டு பேரும் வந்து கேர்ள்ஸாக ஆடினா வந்து ஒரு அட்ராக்டிவாக இருக்காது. பாய் அண்ட் கேர்ளோட ஆடுறப்ப பார்த்தீங்கன்னா அது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். நாங்கள் பாய்க்கு வெளியில் போய் தேட முடியாது. ஒரு புதுசாக ஒரு டான்ஸரை போய் பிடிக்கணும்னா அவங்க வருவாங்க, வர முடியாமல் கூட போகலாம். சூழ்நிலைகள் அவங்களுடைய சூழ்நிலைகள் இருக்கும். அதே நம்ம சின்ன பாப்பா இது வந்து கொஞ்சம் முடி வெட்டிடணும் ஒரு வாட்டி. அப்போ பார்த்தா பாய் கெட்டப்பில் நல்லா இருந்துச்சு. ஏன் இதை நம்ம பாயாவே ஆக்கிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம். அப்போதுலேருந்து ஆரம்பிச்சு தான் அந்த பாய் கெட்டப்பு. அப்படியே பாய் கெட்டப்புக்கு ஏற்ற மாதிரியே மாற்றிடுவோம் அது ஃபுல்லாகவே.
எந்த சாங்ஸ் எல்லாம் அவங்க லைக் கொரியோகிராஃபி பண்ணி ஆடுன அப்படின்னா பார்த்தோன்னா இவ்வளோ அழகா ஆடுறாங்க நம்ம பிள்ளைங்க அப்படின்னு நீங்களே பிரமிச்சு பார்த்தீங்க?
இந்த செந்தூர் பாண்டிக்கு ஒரு வாட்டி ஆடினாங்க அந்த பாட்டு. அப்புறம் சிக்கி முக்கி ஒய்யாலா. இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப நான் பார்க்கவே மாட்டேன். ஆக்சுவலாக நான் தான் ஷூட் பண்ணுவேன். அவங்க இவங்க வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப நான் பார்க்கவே மாட்டேன். அவங்க பார்க்க மாட்டேன். பட் ஆடினது அந்த வீடியோ எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட்டில் ஆடினப்போ சூப்பராக ஆடினாங்க பிள்ளைங்கள்லாம். அதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்க பரவாயில்ல இந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறீங்களா அப்படின்ட்டு.
இது வரைக்கும் அவங்களுக்கு சினி சைட்ல இருந்தோ இல்ல வந்து டெலிவிஷன் சைட்ல இருந்தோ எங்க இருந்தாலும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்திருக்கு?
வேறு எங்கேயுமே சொல்லலை மேம். ஆனால் பட்டு டைரக்டர் லெவலில் கொஞ்சம் பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணுவாங்க, பண்ணி பிள்ளைங்கள்லாம் ஆடுறாங்க, நல்லா ஆடுறாங்க, கொஞ்சம் அப்படியே பண்ணுங்கள், நாங்கள் ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. புதியகுத்தில் டிவி சேனலில் கொஞ்சம் சப்போர்ட் இருந்துச்சு. அப்புறம் அதை விட்டால் பிரதாப் மாஸ்டர் கொஞ்சம் அதை பேக்ரவுண்ட் டான்ஸராக கூப்பிட்டு போகிறது, இல்லை ஏதாவது ஷூட்டிங்க்கு ஏதாவது டான்ஸரோ ஏதாவது தேவைப்பட்டாங்கன்னா அப்போ கூட்டிகிட்டு போவார்.
மாவீரன் ஷூட்டிங்க்கு போனோம்.
ஷூட்டிங்கில் டான்ஸுக்கு கூட்டிகிட்டு போனாங்க.
அதை மாஸ்டர் தான் கூப்பிட்டு போனார். பேக் டான்ஸராக ஆடணும் மாவீரன்,
மாவீரன்ல பேக் டான்ஸர் ஆடுனீங்களா?
ஆ
ரெண்டு பேருமே ஆடுனீங்களா?
ரெண்டு பேருமே ஆடணும்.
சூப்பர்.
அதுக்கப்புறம் நிறைய ஆக்டர்லாம் கூட கமெண்ட் பண்ணியிருக்காங்க. Which means Soori actor comment பண்ணியிருந்தாங்க அன்றைக்கி சின்ன சின்ன செய்தி சொல்லிக்கு. அதுக்கப்புறம் பாபா பாஸ்கர் மாஸ்டர், அப்புறம் வந்து சாண்டி மாஸ்டர், இவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணி லைக்லாம் பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
சின்ன சின்ன செய்தி சொல்லி வந்ததொரு ஜாதி மல்லி, மேற்கால வெயில் சாய வாய்க்காலில் வெள்ளம் பாய மயக்கம்.
நான் மிஷினில் லேத் ஆப்ரேட்டர் இருக்கேன் மேம்.
லேத் ஆப்ரேட்டர்.
ஆ ஆப்ரேட்டர் ஏன் ஒரு 30,000 கொடுப்பாங்க மேம்.
உங்க சேலரி என்னவா இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாமா? அதுல எப்படி நீங்க ஸ்கூல், குழந்தைங்க படிப்பு எல்லாமே மேனேஜ் பண்ணி
ஆ பண்ணணும் அப்படி தான் மேம், ஒன்றும் பண்ண முடியாது மேம். பல்ல கடிச்சு தான் போயிட்டுருப்போம்.
ஏதோ ஒரு இடத்துல இதை ட்ராப் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சதே இல்லைங்களா?
சில நேரத்துக்குள்ள யோசிச்சிருக்கோம், எங்கள் வீட்டுங்களில் விட்டுடலாமான்னு கூட யோசிச்சிருக்கோம். விட்டுட்டோம்னா ஒரு அதுக்கு தாண்டி நெகட்டிவ் கமாண்டு வேறு மாதிரி வர ஆரம்பிச்சிடும். இப்போ நாங்கள் அப்போவே சொன்னோம்ல, இதாவது உங்களால் முடியாது, இதை செய்ய முடியாதுன்னு நினைப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதை வந்து நம்ம நிரூபித்து காட்டின மாதிரி ஆயிருமே அப்படின்றதுக்காக, அதுக்காகவே நம்ம பண்ணணுன்றதுக்காகவே செஞ்சுட்டு விட்டுறக்கூடாது.
இதுக்காக நீங்க எந்தெந்த இடத்துல எல்லாம் இது என்னோட இதுக்கு மீறி நான் பண்ணுனேன், இதுக்கு மீறி நான் வாங்கினேன் அப்படிங்கிற விஷயம்லாம்
இப்போ நானும் பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்கு போகிறது வந்து நிறைய கொஞ்சம் லீவ் போடுவேன். உங்கள் பிள்ளைங்களுக்காக நம்ம கொஞ்சம் மெனக்கடணுன்றதுக்காகவே லீவ் போடுவேன். நிறைய வாட்டி இது மாதிரி வெளியில் வர்றது, ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா அது வர்றது. இந்த மாவீரன் ஷூட்டுக்கெல்லாம் வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் இங்கே தான் இருந்தோம், சென்னையில் தான் இருந்தோம். இந்த மாதிரி ஷூட்டுக்கு வரப்போலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் வர்றது. சார் லீவு, என்னுடைய லீவு, ஸ்கூல் லீவு, பிள்ளைங்களோட லீவு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். அந்த நேரம்லாம் திங்க் பண்ணியிருக்கேன் நான்லாம், என்ன இப்போ இந்த இதுக்காக நம்ம இவ்வளோ தூரம் அலையிறோமே, என்னடா எப்படிடா அப்படின்லாம், எப்படியா இதை தாண்டி பிள்ளைங்களை நம்ம கொண்டு வந்துட முடியுமான்லாம் ரொம்ப யோசிச்சிருக்கேன். ஆனால் விட்டுற மாட்டேன். அதனால் விட்டுறக்கூடாதுன்னு ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கும். எப்படி இருந்தாலும் பிள்ளைங்கள ஸ்டாப் பண்ணிடக்கூடாது, ஏதாவது ஒரு லெவலாச்சும் கொண்டு போய் பிள்ளைங்களை நிப்பாட்டிடணும்.
நீங்க என்னைக்காவது நினைச்சிருக்கீங்களா, இவ்வளோ கஷ்டப்படுறாரு, இதுதான் நம்மளோட இன்கம், ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலியா இருக்கும், ஆனா அதை தாண்டி நம்ம இப்படி கொண்டு வரணும், அதுக்காக இது எது வேணா சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கறதெல்லாம் நினைச்சிருக்கீங்களா?
நிறைய வாட்டி நினச்சிருக்கேன். எப்படி சொல்கிறதுனா, இந்த மாதிரி ஷூட்டிங்கெல்லாம் வரும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். வீடியோ எடுக்கும்போதே வந்து பிள்ளைங்க வந்து வெயிலில் ஆடும்போது, இந்த மாதிரிலாம் இருக்கும்போது, ஸ்கூலில் ஏதாச்சும் மிஸ்ஸுங்க திட்டும்போது ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும். எப்பாச்சும் ஹோம்ஒர்க் பண்ணல அப்படின்றப்ப திட்டும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் ஒரு லெவலுக்கு போனதுக்கப்புறம் எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க நிறைய பேர். அப்புறம் தான் கொஞ்சம் வந்து ஓகே அப்படி இது வந்து இவங்களை ஏதாச்சும் ஒரு இடத்துல போய் கொண்டு போய் நிப்பாட்டிடணும். பெரியவ வந்து ரொம்ப நல்லா ஆடுவா. அது அவளுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரமாக நினைக்கிறேன். அப்போ அந்த டான்ஸை வந்து நம்ம விட்டுறக்கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளோ தூரம் கொண்டு வந்துட்டு இருக்கேன்.
யாரு சொன்ன ஒரு விஷயம் இல்லை ஏதாவது ஒரு கமெண்ட் ஏதோ ஒண்ணு ரொம்ப நெகட்டிவா இருந்தது உங்களை இன்ன வரைக்கும் பாதிக்குது?
எப்படி சொல்றதுன்னா, ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேரே வந்தாங்கன்னா 8த்துக்கு வந்துட்டா, இனிமேல் 9த்து 10த்து போக போகிறா, இதுக்கு மேலே டான்ஸை நிப்பாட்டிடுங்க, வேணாம் போதும், பொம்பளை புள்ள ஏஜ் அட்டன் பண்ணாலும் நீங்கள் அனுப்புவீங்களா அவளை அப்படின்னு கேட்பாங்க மேம். யார் போனாலுமே டான்ஸ் ஆடுறா சொன்னால் ஃபஸ்ட்டு கேள்வி வந்து அவள் பொம்பளை புள்ள, அவள் ஏஜ் அட்டன் பண்ணால் நீங்கள் ஆட வைப்பீங்களா அப்படின்னு ஃபஸ்ட்டு அதுதான் மேம் கேட்குறாங்க. இது வரைக்குமே எப்படி சொல்கிறதுன்னா, எங்கேயோ இருக்கவங்க கூட நம்மளை வந்து நல்லா ஆடுறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் சுற்றி இருக்கவங்க இது வரைக்குமே நல்லா ஆடுன்னு சொன்னதே கிடையாது. அது வந்து எங்களுக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும். இது வரைக்குமே பாப்பாவுக்கு எங்கள் சுற்றி இருக்கவங்க யாருமே ஒரு கமெண்ட் போட்டதோ இது வரைக்கும் ஒரு சப்போர்ட் பண்ணது கிடையவே கிடையாது. நிறைய எப்படி சொல்றதுன்னா, கும்பகோணம் எங்கெங்கே இருக்கவங்களாம் ஃபோன் பண்ணி ஐயோ ஒரு தேவதைங்க சூப்பராக ஆடுது, இந்த மாதிரி யாருமே ஆட முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி எங்கள் அம்மா, பாப்பாவோட அம்மாச்சி அவ்வளோ சப்போர்ட்டு. மணி விஷயத்தில் எல்லாத்துக்குமே எங்கள் அம்மா தான். யார் எது சொன்னாலும் நீ கேட்கவே கூடாது. எனக்கு அந்த என் ஃப்ரெண்ட்ஸு மூலியமாக தான் இவர் சொல்லுவார். இப்போ நான் வந்து டான்ஸ் நிப்பாட்டேன்னா அவங்க கன்ஃபார்மாக பேசுவாங்க, நான் சொன்னேன் அப்போ நீ கேட்கல, இப்போ இதெல்லாம் தேவையான்னு கேட்பாங்க. ஆனால் இது வரைக்குமே பாப்பாவுக்கு வந்து எந்த பேட் கமெண்ட்டும் இது வரைக்குமே நான் என் பிள்ளைங்களுக்கு அவ்வளோ கமெண்ட் வந்து வந்ததே இல்லை. அதெல்லாமே அவங்கக்கிட்ட சொல்லுவேன் நான். அவங்க சொன்னதுக்காகவே நான் எப்படினாலும் இவங்களை வந்து மேலே கொண்டு போய் நிரூபிச்சதுக்காக தான் இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்படுறேன்.
இப்போ சில மாசம் வந்து நமக்கு டான்ஸ் கிளாஸ்க்கு ஃபீஸ் கட்டணும், ஸ்கூல் ஃபீஸ், டியூஷன் ஃபீஸ் நிறையா இருக்கும், எல்லாம் கட்டணும். அதுக்காக வீட்டோட பெரிய விஷயத்தையும் நான் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற விஷயம்லாம் நடந்திருக்குங்களா?
நிறைய விஷயம் இருக்கு மேம்.
எதெல்லாம் உங்களால நம்ம பண்ணிட்டோம், பிள்ளைங்க சந்தோஷத்துக்காக பண்ணிட்டோம், ஆனா அதுக்கப்புறம் அதை தாங்கிக்கவே முடியல, இதை எப்படி நம்ம ஓட்ட போறோம் அப்படின்னு நினைச்சதெல்லாம் இப்போ
இவங்க நிறைய விஷயம் கேட்பாங்க மேம். அதெல்லாம் வாங்கி தரலன்றப்போ எனக்கு வந்து நைட் ஃபுல்லாக அழுவேன். ஐயோ இவளை கேட்டுட்டு, அவள் சின்ன வயசுலேருந்து நான் என்ன ஒரு ஆசைன்னா அவள் கேட்கறதெல்லாம் வாங்கி தரணுன்றதுக்காகவே நான் அவள் வயிற்றுல இருக்கும்போது பேசிகிட்டே இருப்பேன். என்னன்னா நம்ம வந்து அப்போ கஷ்டப்பட்டுருப்போம்ல, நம்ம அம்மா அப்பா நம்ம கேட்டப்போ அவங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்கப்போ, அதனால இவளுக்கெல்லாம் நான் எது கேட்டாலும் வாங்கி தரணும்னு ஆசையாக இருந்துச்சு மேம். ஆனால் அது இந்த மாதிரி இருக்கும்போது அவள் எது கேட்டாலும் என்னால் வாங்கி தரலன்றப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
நீங்க என்னைக்காவது அதை நினைச்சு ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
இல்லை, பரவாயில்ல அவங்ககிட்ட இல்லைன்னா எனக்கு அது வேணாம் அப்படின்னு தான் நான் சொல்லிடுவேன். எனக்கு அதெல்லாம் வேணாம், இல்லைன்னா கூட கடையில் கிடச்சா 10 ரூபா கிடச்சா கூட பரவாயில்லன்னு நான் வாங்கிப்பேன். அது எனக்கு அதெல்லாம் ஒன்றும் ஃபீலிங், எனக்கு நான் அதெல்லாம் அப்செட்டாகவே ஆக மாட்டேன் அதை பற்றி.
எவ்வளவு மெச்சூர்டா பேசுறாங்க. ஓகே,
பெரிய பாப்பா நல்லா அட்ஜஸ்ட் பண்ணுவோம், நல்லா கொஞ்சம் புரிஞ்சுப்பா. எங்களுக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
சின்ன பாப்பா என்ன கேட்பாங்க, அவங்களுக்கு என்ன நீங்க?
அவங்க வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. ஃபுட் ஐட்டம்ஸ், அவங்க வந்து ஒரு ஃபுட்டி. அவங்க வந்து மோஸ்ட்லி இந்த பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ், பரோட்டா இதை மட்டும் தான் கேட்பாங்க மோஸ்ட்லி.
ஆ.
அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. இந்த டான்ஸே வந்து நீ ஆடணும்னு சொன்னா ரொம்ப விரும்பி ஆடுவா. மற்றபடி எனக்கு இந்த பென்சில் வேணும் அது ஒன்றும் கேட்க மாட்டா. மோஸ்ட்லி பிரியாணி, பரோட்டா இந்த மாதிரி தான் மேடம் கேட்பாங்க.
ஓகே, பேரண்ட்ஸ் இவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணி நீங்கள் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு கஷ்டப்படுறாங்க. கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி எஃபர்ட்ஸ் போட்டு நல்ல ஒரு டான்ஸராக, நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு கொரியோகிராஃபராக, நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு ஆக்ட்ரஸாக கண்டிப்பாக ஆவீங்க. All the very best. Thank you so much.
Thank you, thank you.
Thank you.